வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். இன்றைக்கி ஒரு ஸ்பாஞ்சி தோசையும் அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக பூண்டு மிளகா பொடியும் பார்க்கலாம். இந்த dosai ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா புழுங்கல் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், வாசனையாக இருக்கும். துவரம் பருப்பு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்குங்க தோசைக்கு. எல்லாத்தையும் ஒன்றாவே ஊற ஒன்றாவே ஊற போட்டுடலாம். நல்லா களைஞ்சிட்டு ரெண்டு தடவை களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறோம். நல்லா நாலுலேருந்து ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. அரைச்சி ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணுங்க. மாவு நைட்டு அரைச்சிட்டா காலையில் dosai ஊற்ற வசதியாக இருக்கும். காலையில் புளிச்சதுக்கப்புறம் மாவு பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு இந்த ஸ்டேஜில் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக dosai மாவு ஸ்டேஜில் வச்சுக்க வேண்டாம். அடுப்பில் தோசைக்கல் போட்டு லேசாக எண்ணெய் தடவிட்டு, இதுக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இந்த தோசைக்கு எண்ணெயே ஊற்றாமையும் சுடலாம், நல்லா இருக்குங்க சாஃப்டாக. கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கோங்க தோசையை, ரொம்ப மெல்லீஸாக தேய்க்க வேண்டாம். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இந்த dosai மூடி தாங்க சுடணும், சீக்கிரத்தில் வெந்துருங்க.
நீங்கள் மூடி திறந்து பார்த்தா நல்லா சாஃப்டாக dosai வெந்திருக்கும். கீழே லேசாக கிறிஸ்பாக இருக்கும். இது ஆறுனாலும் சாப்பிட நல்லா இருக்குங்க. அதனால் நம்ம ஆஃபீஸுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கவும் இந்த dosai நல்லாயிருக்கும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக பூண்டு மிளகா பொடி பார்க்க போகிறோங்க.
தேவையான பொருட்கள்: மிளகா ஒரு இருபது எடுத்துருக்குறோம். ஒரு பெரிய பூண்டு எடுத்துருக்குறோம், உரித்து வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துருக்குறோம். இந்த மிளகாயை ஒரு கடாய் போட்டு லேசாக எண்ணெய் ஊற்றி ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கிறோம். இந்த மிளகாப்பொடி நல்லா காரமாக இருக்குங்க. அதனால் காரம் வேண்டான்னு நினைக்கிறவங்க காஷ்மீரி மிளகா போட்டுக்கலாம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நான் இன்றைக்கி இந்த மிளகாய்க்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாயும் உப்பையும் சேர்த்து மொதல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டதுக்கப்புறமா நான் தான் நம்ம பூண்டை சேர்க்கணும். பூண்டு சேர்த்தா மிளகா அரைப்படாது. பூண்டை நல்லா நீள நீளமாக கீறி நைஸாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். மிளகா நல்லா நைஸாக அரைப்பட்டதுக்கு அப்புறமா அந்த பூண்டை ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோங்க. இதை எடுத்து ஸ்பூனால் எடுத்து எடுத்து விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். இந்த பூண்டில் ஒரு நசு நசுப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம ஸ்பூனில் எடுத்து எடுத்து விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இது தண்ணி ஊற்றுறதில்ல, அதனால் உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் நம்ம வெளியிலேயே நல்லா வச்சுக்கலாம். இது இது நல்லா காரமாக தாங்க இருக்கும். இந்த நிறைய நல்ல நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும். காரம் வேணான்றவங்க தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாங்க இந்த தோசையை.
இந்த dosai குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சூடான தோசையில் சுகர் பால் ஊற்றி கொடுக்கலாம். தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.